அனைவருக்கும் வணக்கம். என்னோட மகன் போனா என்ன, விஜய் இருக்கார்ல, விஜயை பார்க்க போய் தானே என்னோட மகன் இறந்தான், போயிட்டு போறான், பரவாயில்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம் அப்படின்னு பேட்டி கொடுத்த ஒரு தாய். இறந்த என்னுடைய இரண்டு குழந்தைகள் கூட சேர்த்து நாற்பத்தோரு ஆன்மாக்கள் மீது நான் ஆணையாக சொல்றேன், விஜய் ஜெயிப்பாரு கண்டிப்பா அப்படின்னு சொல்ற இன்னொரு தாய். அப்புறம் தன்னோட தம்பியை பறி கொடுத்த அண்ணன் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, என் தம்பி விஜயை பார்க்க போய் தான் இறந்தான், ஒரு மாற்றத்துக்காக இறந்தான், என் தம்பி போனா என்ன, நான் இருக்கேன்ல, நானும் அதே வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்ற ஒரு அண்ணன். இப்படி பல பேர். இதுலேயும் குறிப்பாக ஒரு தாய்மாரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பச்சிலம் குழந்தை இருக்கு இல்லையா, இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு, விஜயை கிட்ட போய் பார்த்துருச்சு. அது விஜயெல்லாம் யாருக்கிட்டே போக முடியுமா? ஆனால் விஜயை கிட்ட போய் என் குழந்தை பார்த்ததுனால அதுவே பெரிய பாக்கியம், எங்களுக்கும் விஜய் பிடிக்கும், விஜய்க்கு தான் எங்கள் ஆதரவு அப்படின்னு தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக பல பேட்டிகள் நான் பார்த்துட்டே இருந்தேன். இந்த பேட்டிகள் எல்லாமே பெரிய அளவில் என்னை வந்து பாதிச்சது. முதல்ல அதுதான் உண்மை. இதை பார்க்கும்போது இது எப்படி இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஆரம்பத்தில். இது எடுத்த உடனே பேசாமல் இருந்ததுக்கான காரணமும் அதுதான். இது உண்மையாக இருக்குமா, இல்லை ஏன் எப்படி உங்களால் பேச முடியுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பு, ஒரு கவலை, அதான் முதல்ல சொல்லப்போனோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி பல வீடியோக்கள் வந்து அதை பார்க்குறேன், என்னதான் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் எப்படி இப்படி இருப்பாங்க, ஒரு சில பேர் இப்படி பேசலாம், எப்படி எல்லாரும் இப்படி பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எல்லாரும் இப்படி பேசல. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு குடும்பங்கள் இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே தமிழக வெற்றி கழகம் தரப்பிலிருந்து அவர்கள் சொன்ன அந்த இழப்பீடு தொகை இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சில நபர்கள் இது மாதிரியான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, எல்லாருமே இல்லை. பல பேர் வந்து உண்மையாகவே கண்ணீர் மல்க அவர்களோட கவலையை வெளிப்படுத்தியிருக்காங்க. பேசுறதுக்கு வார்த்தை இல்லாமல் வாய் ததும்ப வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் நான் பார்த்தேன். ஸோ எல்லா பேட்டிகளையும் பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். எல்லாரும் இப்படி இல்லை, ஆனால் இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க இல்லையா, இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
என் பையன் போனாலும் போயிட்டு போறியான். எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தால் போதும்.
ம். இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ.
அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும்.
இந்த பிரச்சனையில திமுக தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசியிருக்கோம். இங்கே வந்து உளவுத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, நீங்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தீங்க, இது இதை நடக்காம தடுத்து இருக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாமோ பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஆரம்பத்துல இருந்து பல தரப்புல வச்சாங்க. நாமளும் வச்சுட்டு தான் இருக்கோம். அதே சமயத்துல இந்த சம்பவம் நடந்த முதல் நாள் இருபத்தி ஏழாம் தேதி இரவு சம்பவம் நடக்குது அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி நம்ம பேசின வீடியோலேயே சொன்னதுங்கிறது ரசிக மனப்பான்மைங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கில் போயிட்டு இருக்கு, இது ரொம்ப தப்பா பண்றாங்க, இதே கூட்டம் வேற கட்சிக்கு கூடி இருந்துச்சுன்னா இந்த அளவு அசம்பாவிதம் நடந்ததுக்கான வாய்ப்புகள் கிடையாது, காவல்துறை பாதுகாப்பு போதிய அளவு கொடுக்கலன்னு நீங்க சொன்னாலும் இதே பாதுகாப்பு குறைவு வேற சில கட்சிகள் கூட நடந்துச்சுன்னா கூட அங்க எதுவும் அசம்பாவிதம் நடந்திருக்காது அப்படிங்கிற கருத்தை நான் ஆரம்பத்தையே பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ அந்த பக்கத்துல நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம அந்த கரூர் சம்பவத்துல விஜய் பக்கம் என்ன குறை சொன்னாலுமே திமுக அப்படிங்கிற லேபிள் குத்தக்கூடிய வேலையை தவெக தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பிரச்சனை வந்து ரெண்டு பக்கமுமே தவறு இருக்குங்கிறதான் என்னுடைய ஸ்டாண்டு. விஜய் பக்கமும் பெரிய தவறு இருக்கு, திமுக பக்கமும் பெரிய தவறு இருக்கு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா? இந்த கரூர் சம்பவத்தை விட்டுருங்க. இதுல வந்து உச்சநீதிமன்றமே சிபிஐக்கு வந்து உத்தரவிட்டிருக்கு, சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடுறதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் வந்து தலைமை தாங்குறாரு. இது எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக் நடந்துட்டு இருக்கு. இதுல நீதி கிடைக்கட்டும், உண்மை வெளியே வரட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ரசிக மனப்பான்மையை நாம எப்படி சமாளிக்கிறது? இவர்கள் வந்து அந்த குழந்தைகள் சிறு திரைப்படம் பார்க்கிறவங்க, சிறியவர்கள் திரைப்படம் பார்க்கறவங்க, பெரியவங்கெல்லாம் வந்து திரைப்படம் பார்த்து தான் வந்து விஜயை பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இல்லை. எல்லாரும் வந்து விஜய் ஏதோ பெரிய ஒரு கடவுளை பார்க்குற மாதிரி பார்க்கும்போது அவர்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக விஜய்னா ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி, நாட்டை மாற்ற வந்திருக்க ஒரு புரட்சி தீ அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வயசான நபர்கள் முதற்கொண்டு விஜய் மேலே இவ்வளோ அன்பை வாரி பொழியுது. உண்மையாகவே அன்பு தான், அது இல்லைன்னு இல்லை. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காசுக்காக வந்து பேசுகிறாங்க. ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இறந்தாங்க அப்படின்னா இருபது லட்சம் தவெக குழந்தை கிடைக்குது, அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து பத்து லட்சம் கொடுக்குறாங்க, ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் பணத்தை பார்த்த உடனே இப்படி பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த காசு அப்படிங்கிறது இழப்பீடு, இவர்களுக்கான இழப்பீடு. நாளைக்கு இந்த குழந்தைகள் வந்து வளர்ந்து வேலைக்கு போகலாம், தொழில் பண்ணலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம். அதுக்கெல்லாம் இந்த இழப்பீடுங்கிறது ஒன்றுமே இல்லை தான். அதனால் அந்த இழப்பீடு அப்படிங்கிறத வச்சு அதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்ற இடத்துக்கு நான் வரல. அது அவர்களுக்கான கவலை அவர்களுக்கு மட்டும்தான். நாம துயரத்தில் பங்கு கூட எடுத்துக்க முடியாது. ஆனாலும் விஜய் அவர்கள் வந்து வீடியோ கால் பண்ணி பேசின வார்த்தைகள் இவர்களுக்கு எவ்வளோ வந்து ஆதரவாக இருக்குது, இவர்களுக்கு எவ்வளோ வந்து ஒரு மன வலிமையை கொடுக்குது நம்ம நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா வந்து விஜய் எங்கள் கூடவே இருப்பேன்னு இருக்காரு, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இருப்பேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லும்போது அவங்க முகத்தில் உண்மையிலேயே வந்து ஒரு சிரிப்பு வருது. அவங்க முகத்தில் வந்து என்ன சொல்றேன்னா ஒரு நம்பிக்கை வருது. அப்போ அது நல்ல விஷயம் தான். விஜய் அவர்கள் வீடியோ கால் பண்ணி பேசுறதுங்கிறது நல்லதுதான். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், இருந்தாருன்னா நல்லது, அது தனி. ஆனால் இந்த பெற்றோர்களுடைய, இந்த குடும்பத்தினுடைய, இந்த பாமர மக்களினுடைய மனநிலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமானது. இவர்கள் வந்து விஜயை பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கட்டும், தம்பியை பறி கொடுத்துற அண்ணன் வந்து மாற்றத்துக்காக என் தம்பி உயிரை விட்டான்னு சொல்றாரு இல்லையா, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? என்ன மாற்றத்துக்காக உயிரை விட்டாரு உங்க தம்பி?
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார் எங்களுக்கு எங்களுக்கு கோவமே கிடையாதுங்க சார். எலி எள்ளளவும் கிடையாதுங்க சார். இப்போ இப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே தம்பி இறந்துட்டான்னு நான் சொல்கிறேன்லங்க சார். விஜய்க்காக இறந்துட்டான்னு வச்சுக்கங்க, அடுத்து நான் இருக்கேங்க.
என்னுடைய சின்ன பச்சிளம் குழந்தை வந்து விஜயை பக்கத்துல போய் பார்த்துட்டா அது பெரிய பாக்கியம்னு பேசுறாங்க இல்லையா, என்ன பாக்கியம்? விஜயை போய் பக்கத்துல பார்க்கறதுல என்ன பாக்கியம்?
நம்பிக்கையாக இருங்க, இந்த தடவை நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு ஒரு நாற்பத்தி ஒரு ஆன்மாவும் ஜெயிக்க வைப்பாங்க.
இல்ல கூட விஜய்க்கு கூடவே சுத்துறாங்களே, விஜய்க்கு கூடவே பாடி கார்ட்ஸ் இருக்காங்க, விஜய்க்கு கூடவே கட்சிக்காரங்க இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் என்ன பாக்கியம் நடந்துருச்சுன்னு சொல்லி உங்க குழந்தையோட அந்த அந்த மரணத்தை நம்ம பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது அதுல? விஜய் கிட்ட போய் பார்த்துட்டேன், அப்படிதானே என் குழந்தை இறந்தா, அதனால பெரு அது என்ன இருக்குது அதுல? எனக்கு உண்மையாவே புரியல அதுல. இப்படி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அளவுல இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு விஜயை திட்டுறதா, இல்ல சினிமால நடிச்சாரு ஒரு நடிகர் அப்படின்றதுக்காகவே அவருக்கு இவ்வளோ ஒரு பெரிய உயிரி இடத்தை கொடுத்து இவ்வளோ அன்பை நீங்க காட்டுறீங்களே, இல்ல மக்களை குறை சொல்லுவான்னு எனக்கு புரியல. நல்லா யோசிச்சு பாருங்க, மக்கள் இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. உண்மையாவே வந்து தமிழக மக்கள் விஜய் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க, அதை வந்து அளவீடே செய்ய முடியாது. ஏன்னா வந்து தன்னுடைய உயிர் மேல கூட பொதுவாகவே வந்து மனிதர்களுக்கு பற்று இருக்காது. தனக்கு நெருக்கமானவர்களுடைய மரணம் அப்படிங்கும்போது உடஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துலையும் கூட விஜய் ஜெயிக்கணும், விஜய்க்கு எங்கள் ஆதரவு அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா. இன்னொன்று, விஜயை திட்டணும்னு சொல்லி யாருமே கேட்கலைங்க. இந்த பிரச்சனையில நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. விஜயை திட்டணும், விஜய் வந்து இவங்க மேலே கோபத்தில் இருக்கணும், விஜய் மேலே இவர்கள் வன்மத்தை கொட்டணும்னு நான் நினைக்கவே இல்லை. சொல்லப்போனால் அது வந்து தேவையில்லாத சொல்லப்போனால் நீங்கள் விஜயை திட்டவும் வேண்டாம், விஜயை காப்பாற்றவும் வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட பார்வை. நீங்கள் இந்த இடத்துல எதுக்கு நீங்கள் வந்து விஜய் மேலே கோபம் இல்லை, எங்களுக்கு விஜய் வரணும், விஜய் ஜெயிக்கணுங்கிற வார்த்தையை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க? அது இப்போ தேவையா முதல்ல? இப்போ விஜய் வந்து ஒரு ஒரு போராட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணார். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சியை வந்து ஏற்படுத்தினார். அந்த புரட்சியில் ஒரு அங்கமாக பங்கு கொண்ட நீங்கள் உயிரிழந்து விட்டீர்கள் என்றால் அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா மனசை ஏற்றுக்கும், அது ஒரு லாஜிக் இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உங்களுடைய எண்ணம் முழுக்க முழுக்க ஒரு பொதுநலத்தை மையப்படுத்தினது கிடையாது. விஜய் நான் மிகவும் நேசித்த ஒரு நடிகர், அவர் வர்றாரு, நேரில் பார்க்கணும். நீங்கள் போன பல பேரை பாருங்களேன், எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு கரூரில் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு வேலுச்சாமிபுரத்துக்கு போயிட்டு லைவ் வீடியோ கால் வந்து வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. பாருங்க பாருங்க, நான் விஜயோட கூட்டத்துக்கு நான் வந்திருக்கேன், விஜய் என் பக்கத்தில் வரப்போறாரு அப்படின்ட்டு சாயங்காலத்துலேருந்தே வீடியோ கால் பேசி ஃபோட்டோ எடுத்து ரீல்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவங்க குடும்பத்தினரே சொல்கிறாங்க. அஞ்சு மணி வரைக்கும் நல்லா இருந்தார், அப்புறம் தான் ஆளை காணோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஒரு கிரேஸ் இருக்கு இல்லையா, இது எதற்கு, இது ஏன் இருக்கு? உயிர் போனதுக்கு பின்னாடியும் கூட நீங்க வந்து விஜயை காப்பாற்றுற முனையிற அந்த ஒரு மனப்பாங்கு இருக்கு இல்லையா, அது எப்படி வருது? முதல்ல விஜயை காப்பாற்ற வேண்டிய தேவையில்லைங்கிறதா இங்கே பிரச்சனையே. விஜய் யாரும் கைது பண்ணல, விஜய்க்கு எந்த அடக்குமுறையும் கிடையாது. சொல்லப்போனால் விஜய்க்கு வந்து எந்த சிக்கலுமே இல்லை இந்த பிரச்சனையில. அடுத்தடுத்து கூட்டங்கள் போடுறதுல மட்டும் சிக்கல் இருக்கு. ஒரு சில நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் மூலமாக சில சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. இந்த மாதிரி கூட்டம் நடத்தக்கூடாது, ஊருக்குள்ளே போகக்கூடாது, ஊருக்கு வெளிப்புறமாக போங்கன்னு. அது ஒன்று மட்டும்தான், அது விஜய்க்கு மட்டும் எல்லா கட்சிக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது உங்கள் விஜய்க்கு என்னதான் பிரச்சனை? யார் தான் உங்கள் விஜயை வந்து இப்போ பிரச்சனைக்கு உள்ளாக்கணும்? ஒன்றுமே இல்லை. இந்த இருபத்தி ஏழாம் தேதி மரணம் நடக்குது இல்லையா, இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா I stand with Vijay, we stand with Vijay ஹேஷ்டேக்லாம் trend ஆகுது. அதை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வந்துச்சு. இந்த இடத்துல விஜய்க்கு கூட நிற்க வேண்டிய அவசியமே இல்லையே. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும். ஆளும் கட்சி வந்து அவருடைய காவல்துறையை வச்சு இந்த பிரச்சனையை தடுத்திருக்கலாம், நடக்காம தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டாங்க அப்படிங்கிற புள்ளின்றது ஒரு சரியான பார்வையை நம்ம எடுத்துக்கலாம். அது கூட நீங்கள் சொல்லலாம், குற்றச்சாட்டை வைக்கலாம். அதுக்காக தான் நானும் நிறைய வீடியோக்களில் பேசியிருக்கேன். விசாரணை வந்து ஒழுங்காக நடக்கணும், சிபிஐக்கு போனது மூலமாக இதில் இன்னும் மாநில அரசினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் விசாரணை நடக்குன்ற மாதிரிலாம் கருத்துக்கள் பேசியிருக்கோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் நீங்கள் விஜயை காப்பாற்ற நினைக்கிறது ஏன்? விஜயை இந்த இந்த புள்ளியில இருந்து நீங்கள் விஜய் ஆதரிக்கிறது எதனால? நீங்கள் விஜய் இந்த இடத்துல பேசவே கூடாது. முதல்ல உங்களுக்கு இழப்பு, அந்த இழப்பிற்கான இழப்பீடு என்ன? அது ஓகே கிடைச்சிருச்சா, ஓகே நன்றி சொன்னீங்க, முடிஞ்சிருச்சு. விஜயை ஜெயிக்க வைக்க போகிறோம், நாங்கள் வந்து விஜயை தோக்க விட மாட்டோம். எனக்கு புரியல, எனக்கு என்ன இவங்களை சொல்றது அப்படின்ட்டு. உண்மையிலே வந்து இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இருந்தாலும் இந்த மனநிலை தான் நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. இது இப்போ மட்டும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்போ கரூர் ஒரு சம்பவம் நடந்துருச்சு இல்லை, இதே மாதிரி ஒரு துயர சம்பவம் இன்னும் நடக்கக்கூடாது அப்படின்னா இவர்கள் இதே மனநிலையில் இருக்கக்கூடாது. இவர்கள் இதே மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா இது அப்படியே ரிப்பீட் ஆகுமா இல்லையா? நாளைக்கு விஜய் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கரூரில் கூட்டம் போட்ட மாதிரி நாளைக்கு மதுரையில் ஒரு கூட்டம் போடுறாரு, மதுரையில் வந்து ரோட் ஷோ பண்றாரு அப்படின்னா இதே மாதிரி இவர்கள் கை குழந்தையோட பெண்கள்லாம் சேர்ந்து அடம் பிடிச்சி யாருமே வந்து வீட்டில் உள்ளவங்க, பெரியவங்க, சினிமா முகம் இல்லாதவர்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வாமா, இங்கே சிறப்பாக போயிட்டு வாங்கன்னா சொல்லி அனுப்பி வைக்கிறது இல்லை. போகக்கூடாது, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும், நீ போகாதன்னு சொல்லி தடுத்ததுக்கு பின்னாடியும் சொல் பேச்சு கேட்காம இந்த கூட்டத்துக்கு போனவங்க பல பேர். திண்டுக்கல்ல இருந்து ஒரு நபர் வந்து வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு கரூர்ல இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காரு. இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு அதுல. அப்போ இந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு விஜயை போய் பார்க்க வேண்டிய அந்த ஒரு கிரேஸ் வந்து ஏன் வருது அப்படிங்கிறதா இங்க பிரச்சனை. அன்பு வைக்கிறது தப்பே இல்லை. ஒருத்தர் மேல நம்ம மிகப்பெரிய அன்பு வச்சிருப்போம், அவரை போய் நேரில் பார்க்கணுங்கிறது தப்பு இல்லை. அந்த அன்புக்கான காரணம் என்ன? விஜய் மேல இவ்வளவு அன்பு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்க தாவைக்கான இதை பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க. விஜய் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? விஜய் வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வருவாரு, நல்லது பண்ணுவாருங்கிறதெல்லாம் தனியை விட்டுருங்க. இது இது வரைக்கும் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு? நீ என்ன வந்து விஜய் மூலமா பலன் அடைஞ்சிட்ட, விஜய் மேல இவ்வளவு அன்பை காட்டுற நீ? சினிமால நடிக்கிறார், ஹீரோவோ நடிக்கிறார், ஒரு மாஸ் ஹீரோ. இதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியுதுங்களா எவ்வளோ ஒரு சிக்கான சொசைட்டின்னு சொல்லிட்டு? இதற்காக நாங்கள் வந்து உயிரை விட்டா கூட பரவாயில்லன்னு சொல்றதெல்லாம், உன்னுடைய உயிருங்கிறது விஜயோட உயிரை விட எந்த இடத்துல குறைஞ்சு போச்சு? நீனும் ஒரு உயிர் தான், விஜயும் ஒரு உயிர் தானே. அப்ப நான் போனா பரவாயில்ல, என் குடும்பம் போனா பரவாயில்ல, விஜய் இருக்கட்டும்னா விஜய் ஒருத்தர் வாழ்ந்தா தமிழ்நாடே வாழப்போகுதா? கிடையாது. விஜய் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஒன்றும் கிடையாது. இனிமே பண்ண போறாருங்கிறது உன் நம்பிக்கை. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரிலாம் அவருக்கு ஒரு சொசைட்டி மேலே ஒரு பெரிய அளவிலான நல்லெண்ணம் கிடையாது. அவர் வந்து வெற்றியை நோக்கி போறாரு, சமூக மாற்றத்தை நோக்கி, மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிறதை நோக்கி போகலைங்கிறது என்னோட நம்பிக்கை. நம்பிக்கையில மாறுபடலாம், தப்பு இல்லை. அந்த நம்பிக்கைக்காக போற நீ உயிரை விடுற அளவுக்கு அன்பு வச்சிருக்கன்னா அது எதனால அப்படிங்கிறது என்னோட கேள்வி. நான் விஜய்க்கு மட்டும் சொல்லலாத, நாளைக்கு இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் இதே ஸ்டாலினுக்கோ எடப்பாடிக்கோ சீமானுக்கோ கூட பின்னாடி போய் நின்றுட்டு எங்க அண்ணனுக்காக நான் உயிரை விடுவேன் அப்படின்னு போய் பேசுறது கூட தப்புன்னு தான் நான் சொல்றேன். அந்த இடத்துல கூட அவர்களுக்கான அந்த அடையாளம் அப்படிங்கிறது, அவர்களுக்கான பேர் அப்படிங்கிறது இத்தனை நாள் அவர்கள் பண்ண அரசியல் மூலமா கிடைச்சிருக்கும். ஆனா விஜய்க்கு சினிமா மூலமா கிடைக்குது, அதை அரசியலா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதா நமக்கு வந்து ஒரு கோபமா இருக்கு. இந்த கோபம் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி உயிர் போனதுக்கு அப்புறமாவும் கூட வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல விஜய் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடை, அந்த கண்மூடித்தனமான அன்பை எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்னு உண்மையிலே தெரியல. இந்த இடத்துல இந்த சமூகத்தினுடைய இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, சொசைட்டில இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குல்ல, இதை எப்படி நாம வந்து அப்படி பேசாம கடந்து போறது, இல்லை பார்த்துட்டு பார்க்காம இருக்கிறது? இதை பேசினா திமுக ஆதரவா போயிருன்றீங்க, பேசாம கடந்து போக முடியலையே. இதை பத்தி வீடியோல பேசுறது கம்மி. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் ஃபோன் பண்ணி மணி நேர கணக்காக நான் புலம்பியிருக்கேன், என்ன இப்படி பேசுறாங்க, என்ன எனக்கு புரியலையே, என்ன இப்படி இருக்காங்கன்ற மாதிரி. உண்மையிலே பல பேருக்கெல்லாம் புரியல. நான் ஒரு நாள் எனக்கு தான் இப்படி தோணுதா அப்படின்னு நினைச்சேன். இல்லை, நிறைய பேர் வந்து ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க, இது ரொம்ப தப்பா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
புரிஞ்சுக்கங்க, தப்பா இருக்கு, இந்த மாதிரி இருக்காதீங்க. பிடிச்ச நடிகர் தான் நீங்க கொண்டாடலாம், தப்பு இல்லை. நீங்க அவரை பார்க்க போறது கூட தப்பு இல்லை. உங்களோட உயிரை துச்சமான நினைத்து நீங்க பார்க்க போகாதீங்க. ஒரு விஷயம் விபத்து நடந்ததுக்கு அப்புறமா கூட மறுபடியும் நாங்கள் அதே மாதிரி தான் இருப்போம்னு நீங்க நினைக்கிறதும் தப்பா இருக்கு. அது வேணாம் தான் நான் சொல்றேன். நிறைய ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இங்க கூட்டம் கூடிருச்சு, ஒரு இருபது மக்களுக்கு ஒரு காவலர் இருக்கணும், இல்லை பத்து நபருக்கு ஒரு காவலர் இருக்கணும், முப்பது நபருக்கு ஒரு காவலர் இருக்கணும், நம்ம நம்பர் சொல்லலாம். அது ஒரு பக்கம் சொல்லலாம். இப்போ ஏடிஜிபி கூட வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேருக்கு நாங்கள் ஒரு காவலர் போட்டிருக்கோம்னு சொல்றாரு. ஆனால் அவர்கள் நினைச்சதை விட அதிகமாக கூட்டம் வந்துட்டாங்க, அதனால எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அவர் சொல்றாரு. ஓகே, அது வந்து அரசு தரப்பு கொடுக்குற விளக்கம், அதை நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒன்று நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எத்தனை நபர்கள் வந்து வர்றாங்க அப்படிங்கிறத விட எப்படிப்பட்ட நபர்களாக வர்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து கடந்து வந்த பாதை நமக்கு ரொம்ப தெளிவாக புரிய வைக்குது. இதே வேலுச்சாமிபுரத்தில் அதிமுக கூட்டம் போடும்போது அசம்பாவிதங்கள் நடக்கலை அப்படிங்கிறது சமீபத்தில் நடந்தது. அதை விட இன்னும் சிறந்த உதாரணங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டம். ஒரு ஐந்தாறு நாட்கள் இடைவெளியில பத்து லட்சம் பேர் கூடுறாங்க மெரினால. என்ன அசம்பாவிதம் இது நடந்தது அந்த இடத்துல? ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி ஓடினாங்களா? கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சா? இல்லை. காரணம் என்னன்னா அவங்க ஒரு கொள்கைக்காக கூட்டின கூட்டம். அது பரந்த சமவெளி, இது ஒரு ஊருக்குள்ள இருக்கிற ரோடு, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆனா மதுரையில விஜய் அவர்கள் மாநாடு போட்டார் இல்லையா, அந்த மாநாட்டில் வந்து நடைபாதையை போட்டிருந்தாங்க, அதுல ஏறி நின்னாங்க, சரிஞ்சு விழுந்தாங்க இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெரிசல் ஏற்பட்டுச்சு. மெரினாலேயே விஜய் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணார் இல்லையா, அஜித்குமாரினுடைய காவல்துறை மரணத்துக்கு எது போராட்டம் பண்ணார் இல்லையா, அந்த இடத்துலையும் ஒரு பெண் மயங்கி விழுந்தாங்க, மேலே ஏறி விழுந்தாங்க பல பேர். இதெல்லாம் உயிரிழப்பு வரைக்கும் போகலை, ஆனால் சம்பவங்கள் நடந்ததுங்கிறது உண்மை. கேமராக்கள்ல பதிவாயிருக்கு. நாமக்கல்ல இந்த கரூர் வர்றதுக்கு முன்னாடி நாமக்கல்ல விஜய் அவர்கள் இதே மாதிரி ரோட்ல நின்று பேசும் பொழுது அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போர்டை கீழே கீழே தள்ளி விட்டுருக்காங்க, அங்கேருந்த வீடுகள் மேலே ஏறி இருக்காங்க, கீழே விழுந்திருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு அந்த இடத்துல. இதெல்லாம் உயிரிழப்பு வரைக்கும் போகலை. நம்ம அதெல்லாம் வந்து உயிரிழப்பு ஆகலையே அப்போ பரவாயில்லன்னு கடந்து போனதுனால தான் நீ கரூரில் நாற்பத்தோரு பேருடைய மரணம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால தான் நான் சொல்கிறேன், இதுக்கப்புறமாவது அவங்கள திருத்தணும்ல, இப்படி இருக்காதீங்க, ஒரு நடிகர் மேலே இவ்வளோ பைத்தியமாக இருக்காதீங்க. நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. சின்ன குழந்தைங்க இருந்தால் பரவாயில்ல, பெரியவங்க முதற்கொண்டு அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் யாரை எப்படி திருத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. எனக்கு உண்மையிலேயே எதற்காக விஜய் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, எதற்காக விஜய் இவ்வளோ நேசிக்கிறாங்கன்னு எனக்கு புரியாம தான் ஒரு புலம்பலாக தான் இந்த வீடியோ நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்கள பார்த்தா எனக்கு வந்து கவலையாக இருக்குது, ஏன் இப்படி பேசுகிறாங்க, எதனால் இப்படி இருக்காங்கன்ற சரியான புரிதல் எனக்கு இல்லை. அதுக்கான காரணங்கள் தேடி பார்த்தா இல்லை. விஜயை இந்த மக்கள் விரும்புவதற்கான காரணங்கள் என்னன்னு பட்டியலிட்டால் ஒன்றுமே இல்லை, படம் எடுத்ததே தவிர. அப்புறம் எப்படி வந்து அவர்கள் ஒரு நம்மவர்களாக கருதி அவர்களுக்காக நம்ம பேசக்கூடிய இடத்துல நம்ம இருப்போம்?
அவர்களை பார்த்தா எனக்கு ஏதோ ஏலியன் மாதிரி இருக்கு. நீங்கள் வேற, நான் வேறங்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கும் எனக்கும் ஒரே உணர்வே இல்லையே. நீங்கள் வந்து விஜய்க்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், எங்களுக்கு விஜய் தான் வரணுன்றீங்க. அப்படி அவர் என்னங்க உங்களுக்கு பண்ணாருன்னா அதுக்கு பதில் இல்லை. வந்து செய்வாருன்றீங்க. வந்து செய்கிறவருக்கு மேலே ஏங்க உங்களுக்கு இவ்வளோ ஆர்வம்னு கேட்டால் எனக்கு அவரோட படம் பிடிக்கும்ன்றீங்க. கடைசியாக விஜயை திரைப்படத்தில் பார்த்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அதுதான் அடிப்படை காரணம். அந்த காரணத்துக்காக உயிரை விடுறதுங்கிறது வேஸ்ட்டு. இனிமேலாச்சும் உங்கள் உயிருக்காக நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அவரை பார்க்க போய் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு என்னமோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி நீங்கள் பேசாதீங்க. இது அந்த மாதிரி இடமே கிடையாது. இது ஒரு சினிமா நடிகனை பார்க்க போன ஒரு கூட்டம், அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து விஜய் என்ன பேசுகிறாருன்னு கேட்க போனவங்களை விட விஜயை பார்க்க போனவங்க தான் அதிகம். அதிகம்லாம் இல்லை, அத்தனை பேரும் அப்படி போனவங்க தான். அதனால் வந்து நீங்கள் கூட்டம் கூடுனாலே அப்படி நடந்துருன்ற இடத்துல இருக்காதீங்க. இதே முப்பத்தி ஏழாயிரம் பேர், இதே நாற்பதாயிரம் பேர் வேற ஒரு கட்சிக்கு கூடியிருந்தால், வேற ஒரு இடத்துல இந்த மாதிரி கூடியிருந்தால் அசம்பாவிதங்கள் நடந்திருக்காது. மெரினா போராட்டத்தில் நடக்கவில்லை, பத்து லட்சம் பேர் கூடிய போது நடக்கவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் மெரினாவில் போராட்டம் செய்கிறேன் என்று போன போது அங்கு சில பெண்கள் மயக்கமடைந்தார்கள். அவர்கள் தூக்கி கொண்டு போன காணொலிகள் இப்போ இன்டர்நெட்ல இருக்கு, போய் பாருங்க. இப்போ பிரச்சனை என்னன்றதை புரிஞ்சுக்கங்க நீங்க. இங்க பிரச்சனை வந்து விஜய் மேல தப்புன்னு நான் சொல்ல வரல, அந்த ஒரு புள்ளியில நான் நிக்கல. விஜயை சுத்தி நீங்க பண்றீங்க பாருங்க ஒரு வேலை. விஜய் ஒரு மிகப்பெரிய, விஜய் ஒரு கடவுளுக்கு நிகராக வைத்து ஒரு டெமி கார்டை நீங்க ஒர்ஷிப் பண்றீங்க இல்லையா, அது அருவருக்கத்தக்கது, அடிமுட்டாள்தனமானது, தவிர்க்கப்பட வேண்டியது, சமுதாயத்துக்கு சீர்கேடானது. அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க. இதுக்கான பொறுப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்கள திருத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதை நம்ம கடந்து போனோம் அப்படின்னா சமுதாயத்திற்கு ஏதோ பெரிய பிரச்சனை வந்துருங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அவ்வளவுதான். நன்றி.